السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய இல்லாமல்ல அல்லாஹுவின் அடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இந்த நேரத்தில் நாம் எல்லாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோம். இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மறுமை என்று சொல்லக்கூடிய நியாய தீர்ப்பு நாளை ஏற்படுத்த இருக்கின்றான். அந்த மறுமை நாள் என்பது நிச்சயமாக வர இருக்கிறது. அதிலே நாமெல்லாம் அல்லாஹுடைய கருணையை பெற வேண்டும், அல்லாஹுடைய மகத்தான அருளை பெற வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனுடைய நல்ல அடியார்களுக்காக தயார் செய்து வைத்திருக்கின்ற சொர்க்கத்திலே நாமும் இடம்பெற வேண்டும் என்ற ஆசையோடு ஆர்வத்தோடு இந்த உலகத்தில் நாம் பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு முஸ்லிமான மோமினான ஆண்கள் பெண்களுடைய லட்சியம் என்னவென்றால் நாளை மறுமை நாளில் ஜெயிப்பதுதான். அப்படி ஜெயிப்பதற்குண்டான ஏராளமான வழிமுறைகளை இஸ்லாம் நமக்கு காட்டித் தருகிறது. தொழுகையாக இருக்கட்டும், ஏனைய வணக்க வழிபாடுகளாக இருக்கட்டும், அந்த வணக்க வழிபாடுகள் எல்லாம் நாளை மறுமையிலே நம்மை வெற்றி பெறுவதற்குண்டான ஒரு காரியங்கள். அந்த அடிப்படையில நாம் இந்த உலகத்துல வாழ்க்கையில வணக்க வழிபாடுகள் செய்யக்கூடிய தருணத்தில சில நேரங்களில் சோர்வு அடைந்து விடுகிறோம். சில நேரங்களில் அதிகமான வேலை பளு காரணமாக இது மாதிரியான வணக்க வழிபாடுகளில் நாம் கவனம் செலுத்த தவறி விடுகிறோம். அல்லது நம்முடைய பலதரப்பட்ட முயற்சினால் இந்த உலகத்துடைய வாழ்க்கையில நாம் ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக பொருளாதாரத்தை தேடக்கூடிய நேரத்தில், தொழில்களில் ஈடுபடக்கூடிய நேரத்தில் இந்த வணக்க வழிபாடுகளில் நம்மிடத்தில் சில நேரங்களில் சுணக்கம் ஏற்படக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கலாம். அன்புக்குரிய சகோதரர்களே, இதையெல்லாம் நாம் மறந்து விடாமல் நாளை மறுமையில அல்லாஹ் நம்மை கண்டிப்பாக விசாரிப்பான். அந்த விசாரணை என்பது பலதரப்பட்ட வகையில இருக்கும். கண்டிப்பாக நாம் மறுமையில் ஜெயிக்க வேண்டும் என்ற அந்த லட்சியத்தோடு அந்த ஆர்வத்தோடு நாம் இந்த உலகத்துடைய வாழ்க்கையை கழிக்கக்கூடிய மக்களா இருக்கணும். அன்புக்குரிய சகோதரர்களே, நாளை மறுமை நாள்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனுடைய விசாரணையை பலதரப்பட்ட வகையில அல்லாஹ் விசாரிப்பான். விசாரணை வந்து ஒரே மாதிரியான ஒரு நிலையில் இருக்காது, விசாரணையில் பலவாறாக இருக்கும். அல்லாஹ்வே டைரக்டா வந்து என்ன செய்வான், நேரடியா வந்து விசாரிப்பான். சில நேரங்களில் மலக்குமார்களை வைத்து அல்லாஹ் விசாரிப்பான், மலக்குமார்களை அல்லாஹ் வச்சு விசாரிப்பான். சில நேரங்களில் நம்முடைய ஏடுகளை கையில் தந்து விசாரிப்பான். நம்முடைய பதிவு புத்தகத்தை அல்லாஹ் என்ன செய்வான், கையில தந்து அல்லாஹ் விசாரிப்பான். இன்னும் அல்லாஹ் எப்படி விசாரிப்பான்னு சொன்னா, நாம் இந்த உலகத்துல உடைய வாழ்க்கையில செய்த எல்லா நன்மையான தீமையான காரியங்களையும் அல்லாஹ் ஒரு எடையில் மீசான் என்று சொல்லக்கூடிய ஒரு தராசுல அல்லாஹ் என்ன செய்வான், எடை போடுவான். இப்படி அல்லாஹ் என்ன செய்வான் சொன்னா நம்முடைய விசாரணையை பலவாறாக அல்லாஹ் வைப்பான். அன்புக்குரிய சகோதரர்களே, அப்படி ஒரு வகைதான் மீசான் என்று சொல்லக்கூடிய தராசு. நாம செய்த நல்ல அமல்கள், நாம் செய்த தீமையான காரியங்கள், இவை அனைத்துமே அல்லாஹ் என்ன செய்வான், எடை போடுவான். அந்த எடையில வந்து நன்மையான காரியங்கள் அதிகமாக இருந்தது என்று சொன்னால் நாம் ஜெயிச்சிடலாம். தீமையான காரியங்கள் அதிகமாக இருந்துச்சுன்னு சொன்னா சர்வ நிச்சயம் தோல்விதான். அது குறித்து அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா திருமறை குர்ஆன்ல பல இடங்களை சொல்லி காட்டுறான். அதுல ஒரு இடத்துல அல்லாஹ் பேசுகிறான். சூரத்துல் ஆராஃப் ஏழாவது அத்தியாயத்துல எட்டாவது வசனத்துல அல்லாஹ் பேசுகிறான். வ வஸ்னுல் யௌமைதினில் ஹக், வெளியே கூப்பிடுறான். வ வஸ்னுல் யௌமைதினில் ஹக், அந்நாளில் நன்மை தீமைகளை எடை போடுதல் உண்மையாகும். அந்த நாளில் நன்மை தீமைகளை எடை போடுதல் உண்மைங்கிறான் தான், கன்ஃபார்ம்டு. நாம் என்ன செய்வோம், உங்களுக்காக ஒரு எடையை நிறுவுவோம். அந்த தராசுல நன்மை தீமை என்ன செய்வோம், நாம எடை போடுவோம் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஃபஅம்மா மன் சக்குலத் மவாசீனுஹு ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். யாருக்கு அவருடைய நன்மையின் எடைகள் கனத்து விடுகிறதோ அவர்தான் வெற்றியாளர்கள். வெற்றியாளர் என்ன செய்யறான் சொல்லி காட்டுறான். யாருக்கு நன்மையின் எடைகள் கனத்து விடுகிறதோ அவர்களே வெற்றியாளர்கள். தொடர்ச்சி அல்லாஹ் பேசுறான். ஒமன் ஹஃபத் மவாசீனு ஃபஉலாயிக அல்லதீன ஹஸிரு அன்ஃபுஸஹும் பிமா கானு பி ஆயாத்தினா யல்லிமூன். யாருக்கு அவர்களுடைய நன்மையின் எடைகள் லேசாகிவிட்டதோ அவர்களே நமது வசனங்களில் அநியாயம் செய்ததால் தமக்கு தாமே நஷ்டத்தை ஏற்படுத்தி கொண்டவர்கள். தீமையுடைய அந்த எடை அதிகமாச்சுன்னு சொன்னா அவர்கள் தான் நஷ்டவாளிகள், அவர்கள் வந்து தோல்வி அடைவார்கள் என்ற செய்தியை அல்லாஹ் இந்த வசனத்தை சொல்றான். இன்னும் நீங்க பார்க்கலாம். ஃபஅம்மா மன் சக்குலத் மவாசீனஹு ஃபஅம்மா மன் சக்குலத்து ஹஃபத் மவாசீன், இப்படி நிறைய இடத்துல வரும். அதை அதை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இருபத்தி மூணாவது அத்தியாயத்துல நூத்தி ரெண்டு நூத்தி மூணாவது வசனத்துல அல்லாஹ் பேசுகிறான். ஃபஅம்மா மன் சக்குலத் மவாசீனுஹு ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். யாருக்கு அவரது நன்மையின் எடைகள் கனத்து விட்டதோ அவர்களே வெற்றியாளர்கள். தொடர்ந்து அல்லாஹ் பேசுறான், ஒமன் ஹஃபத் மவாசீனுஹு ஃபஉலாயிக அல்லதீன ஹஸிரு அன்ஃபுஸஹும் ஃபீ ஜஹன்னம ஹாலிதூன். யாருக்கு அவரது நன்மையின் எடைகள் லேசாகிவிட்டதோ அவர்களே தமக்கு தாமே நஷ்டத்தை ஏற்படுத்தி கொண்டவர்கள், அவர்கள் நரகத்தில் நிரந்தரமாக இருப்பார்கள். அப்ப நன்மையின் எடைகள் குறைந்து விட்டது என்று சொன்னால் அவர் செல்லக்கூடிய இடம் எதுதான்? நரகம்தான் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு எச்சரிக்கை செய்கின்றான். அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப நன்மைகள் எடைகள் வந்து அதிகமாக வேண்டும் என்று சொன்னால் நாம் அதிகமான நன்மையான காரியங்கள் நாம் செய்ய வேண்டும். அது குறித்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய தூதர் மூலமாக நமக்கு இந்த மீசான் தராசுல நன்மைகள் அதிகமாவதற்கு, நன்மையுடைய எடைகள் அதிகமாவதற்கு சில நன்மையான காரியத்தை அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லித்தராங்க. என்ன சொல்லித்தராங்க? உங்களுக்கே தெரியும். இந்த மீசான் தராசுல நன்மையின் பக்கம் எடைகள் அதிகமாக வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்யணும்? இதை அதிக அதிகமா சொல்ல சொல்றாங்க ரசூலுல்லாஹ். எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுறாங்க. அதாவது நாளை மறுமை நாள்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த மீசான் தராசை எடை போடக்கூடிய நேரத்துல அந்த மீசான் தராசு சம்பந்தமாக ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. கலிமத்தானி ஹஃபீஃபத்தானி அலல் இன்சான், சகீலத்தானி ஃபில் மீசான், ஹபீபத்தானி இலர் ரஹ்மான், சுப்ஹானல்லாஹில் அலீம், சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி. நாளை மறுமையில அல்லாஹ் அந்த மீசான் தராசுல எடை போடுறானா இல்லையா, அது சம்பந்தமா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இரண்டு வாக்கியங்கள் நாவுக்கு மிகவும் எளிமையானது, நன்மை தீமை நிற்கப்படும் தராசில் அதிகமான கனமுடையது, அளவற்ற அருளாளனுக்கு பிரியமான வார்த்தைகள் இரண்டு வார்த்தைகள் தான் சுப்ஹானல்லாஹில் அலீம், சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி. சில நேர அறிவிப்புல மாற்றி வருகிறது, சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானல்லாஹில் அலீம். இதுக்கு என்ன அர்த்தம்? மகத்துவமிக்க அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தூய்மையானவன், கண்ணியமிக்க அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனை நான் துதிக்கிறேன் என்பதுதான் இதனுடைய பொருளா இருக்குது. இது எவ்வளவு வேண்டுமானாலும் சொல்லலாம். இந்த இந்த தஸ்பீகை, இந்த திக்கிரை நீங்க எவ்வளவு சொல்றீங்களோ அந்த அளவுக்கு நாளை மறுமையில மீசான் தராசை நிரப்பக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தும். அன்புக்குரிய சகோதரர்களே, இன்ஷா அல்லாஹ் இந்த வார்த்தையை நாம் என்ன செய்வோம்? எப்பொழுதெல்லாம் நமக்கு நேரம் கிடைக்கிறதோ அல்லது நேரம் எடுத்து என்ன செய்வோம், இந்த வார்த்தையில அதிகம் அதிகம் சொல்வோம். அதே நேரத்தில் ரசூலுல்லாஹ் இன்னொரு இடத்துல சொன்னாங்க, அல்ஹம்துலில்லாஹ் வெறும் இந்த வார்த்தை மட்டும் அல்ஹம்துலில்லாஹ், இதை நீங்கள் சொன்னீர்கள் என்று சொன்னால் எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லும் பொழுது அது உங்களுடைய மீசான் தராசை எடையை என்ன செய்யும், நன்மையின் எடையை அதிகமாக கணக்கு செய்யும். இப்படி ஏராளமான வாக்கியங்களை ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, நமக்கு சொல்லித்தராங்க. இந்த வாக்கியங்களை நாம் சொல்லி மீசான் தராசை நிரப்பக்கூடிய ஒரு நிலையை நாம் ஏற்படுத்துவோம். மீசான் தராசுல நன்மையின் பக்கம் எடைகள் அதிகமாகிவிட்டது என்று சொன்னால் அவர்கள் தான் வெற்றியாளர்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்படிப்பட்ட வெற்றியாளர்களாக நாம் ஆவோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதற்கு நமக்கு தௌஃபீக் செய்வானாக என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.